ஒவ்வொரு பகுதியாக முன்னாடி சொல்ல சொல்ல வேலையை தொடங்கிட்டு வராங்க. இப்போ மொத்தமாக அறிவிக்கல, மொத்தமாக பெரிய கூட்டம் போட்டு அறிவிப்போம். இப்போ தஞ்சை, இந்த திருச்சி, பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இதுக்கு அறிவிக்கிறது இதுக்குன்னு வரல. நான் என்னுடைய தம்பி உங்களுக்கு தெரியும், இடும்பவனம் கார்த்தியோட அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கு ஒரு படத்திறப்புக்கு வரேன், அதுக்கு போகிறேன். அதோட சேர்த்து இது சொல்லிட்டா நமக்கு நேரம் இல்லை, இங்கே வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க, மற்ற பக்கம் நம்ம போகலாம். அதுக்காக தான்
வேற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா நீங்க உங்களுடைய கட்சியில?
நான் போடல.
இல்ல, அந்த மாதிரி என்ன இருக்கு தொண்டர்கள்லாம் சொல்றாங்க. அது
அப்படி இல்லை. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், நான் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான கட்சி தலைவர் ஒரு ஆளு அப்படிங்கும்போது என்னுடைய பிரதிநிதிகள் என் தம்பி என் தம்பி தங்கைகள் போய் அங்கே பேசுவாங்க. அது நான் இங்கே தான் நின்று வேலை செய்யணும். கடந்த காலத்தில் என் முன்னோர்கள் செய்த தவறு எனக்கு படிப்பினை. இப்போ உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன், எங்கள் அண்ணன் இருக்காங்க வைகோ அவங்க வந்து இந்திய இந்த ஒன்றிய பாராளுமன்றத்துக்கு பேசிய பேச்சு, இந்திய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சட்டசபைக்கிற பேசியிருந்தார், அவர்களை மிஞ்சிற தலைவரே இருந்தது. அவர் தொடர்ச்சியாக இங்கே கட்சி இருக்கும்போது மத்தியில் போய் போய் அங்கே போய் பேசினதுனால இங்கே கட்சி பெரிய அளவுக்கு உயராம போயிடுச்சு. அவர் மட்டும் சட்டசபையில் பேசியிருந்தா நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க, அவரை மிஞ்சிய தலைவரோ இருந்திருக்க முடியும். இப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு படிப்புனே இருக்குது. இது போய் என்ன அவங்க என் என் தம்பி தங்கை போய் அங்கே எப்படி பேசுகிறாங்கன்னு மட்டும் பாருங்க.
வேட்பாளர் வேட்பாளர் அறிமுகத்துல வந்து சாதி வாரியா நீங்க உங்க கட்சி சார்பாக ஒருத்தர் பேசியிருக்காங்க.
சாதி வாரியாக தானே பண்ணுவோம். சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்க சொல்கிறோம்? சாதி இப்போ நீங்கள் நீங்கள் நான் ஒரு டாக்டர், நீங்கள் வரீங்க, என்ன செய்யறேன்னு கேட்கணும்ல. இந்த இதான் மாத்திரை சாப்பிட்டு போகணும்னா செத்து போயிட மாட்டீங்களா? நான் சமூக மருத்துவம் செய்கிறேன், அவர் உடற்கூறு மருத்துவம் செய்கிறாரு. அது தேக நலனுக்கு தேச நலனுக்கு. காலங்காலமாக எங்கிட்ட முடிதிருக்கிறவனுக்கும் வண்ணாருக்கும் குயவருக்கும் குறவருக்கும் நீங்கள் சீட் கொடுத்துருக்கீங்களா? யாராவது சட்டசபையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் ஆதி தமிழ் குடி அவனை அங்கீகரி நான் அங்கீகரிக்காம பிறகு தமிழர்னு கட்சி வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம் வச்சுட்டு இருக்கணும். குறவருக்கு சீட் கொடுத்துருக்கேன், நீ ஆதி தமிழ் குடி கொடுத்துருக்கீங்க, அவன் தானே ஆதி தாய் குடி அவன் கொடுத்துருக்கிய. அப்புறம் என் இனம் சாராத எத்தனை பேர் அமைச்சராக இருக்காங்க இந்த சபைக்குள்ள? எங்க இருக்கான்? முடிதிருத்துற மருத்துவ குலத்தை சேர்ந்தவன் இருக்கிறான், உள்ள இருக்கான்னா நீங்க சொல்லுங்க, கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
இது சம்பந்தமா நிர்வாகிகள்
இருக்கா இருக்கா? தேவேந்திரருக்கு இங்க ஆதி தமிழ் குடி பறைய இருக்கான், அரசியல் சாசனம் கொடுத்த அங்கீகாரம். நீ என்ன கொடுத்துருக்க? தனி தொகுதி ஒதுக்கப்படலைன்னா இந்த கட்சிகள் கொடுக்குமா? யாராவது மனச்சான்றோட சொல்லுங்க. பிறகு கேட்கணுங்க, நீ யாருன்னு கேட்கணும். அதுக்கு தானே வச்சிருக்கேன் நீனு. நான் பண்ணார் அப்படின்னு சொன்னா இவன் அங்கீகரிக்கப்படலை. அதுலயும் புதர வண்ணார் இருக்கான். கவுண்டர்ல குடும்ப கவுண்டர்னால வேட்டுவ கவுண்டர் நீ அங்கீகரிக்கிறியா? முதல்ல வெள்ளாள கவுண்டருக்கு இருக்கிற மாதிரி மதிப்பு ஆடு மேய்க்கிற குடும்ப கவுண்டர் கொடுத்துருக்கீங்க. அப்புறம் தெரிஞ்சாதான் இதுல யாரு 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 நிராகரிக்கப்பட்டிருக்காங்க, அரசியல் அதிகாரம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம கீழே கிடக்கிற தமிழ் சமூகம் தாழ கிடப்போரை தற்காத்து நிற்பதை தம் தர்மம்ங்கிறாரு எங்க தாத்தா வைகுந்தர். உங்களுக்கு உலகத்திலே உயர்ந்த மனிதன் யாருன்னா கீழே விழுந்து கிடக்கிறவனை தூக்குறதுக்கு எவன் குனிறானோ அவன் தான் உயர்ந்த மனிதன்கிறான். அரசியல் அங்கீகாரம் இல்லாம நிராகரிக்கப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூக மக்களை முன்னேற்றாம அப்புறம் என்ன புரட்சி இருக்கு? அப்புறம் என்ன சமூக மாறுதல், சமூக நீதி இருக்கு? அப்புறம் நீங்க குடிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்க சொல்றோம்? யார் நிராகரிச்சிருக்கா? அப்ப இடஒதுக்கீடு முறை எதுக்கு வந்தது சொல்லுங்க? நீங்க படிச்ச அறிஞர்கள் தானே, எதுக்கு இடஒதுக்கீடு முறை வந்தது? எதுக்கு வந்தது?
வளர்ச்சி.
நான் பெற்ற தாய் அஞ்சு பிள்ளைய பெற்றிருக்கேன்னா எவன் சவள பிள்ளையா ஒரு ரொம்ப நோஞ்சனா இருக்கணும், அவன் கூட ஒரு ஒரு வாய் சோறு ஊட்டுவேன். அது தாயின் பேர் அன்பு. அது மாதிரிதான் இந்த இடஒதுக்கீடு. எவன் காலங்காலமா நிராகரிக்கப்பட்டிருக்கான், கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, வேலை வாய்ப்புல மறுக்கப்பட்டிருக்கு, அரசியல் அதிகாரத்தில் அவனுக்கு இடம் இல்லை, அவனுக்கு தேடி தேடி கொடுக்கறது தான் இடஒதுக்கீடு. அதான நாடு, அதான மக்களாட்சி, அதான ஜனநாயகம். அது இல்லாம என்ன கேட்கறீங்கன்னா கேட்டுதான் செய்யறோம். இந்த இந்த கட்சியில எத்தனை பேர் முத்தரையருக்கு இடம் கொடுக்குது? நீ தனியா சாதிக்கு கட்சி வச்சா சீட்டு கொடுப்ப, உடையாருக்கு கொடுப்ப, புரியுதா? தேவேந்தருக்கு கொடுப்ப, அதுக்கு கொங்கு வேளாள கவுண்டர் கொடுப்ப.
ஒரே ஒரு வார்த்தை
இருங்க, அமைதியா இருங்க, நீங்க பேசாதீங்க. நீங்க அப்போ அப்போ அது அது வந்து இல்லாம பொதுவான ஒரு அமைப்பு யார் கொடுக்குறா? அதை பார்க்கணும்ல. நீங்க வேற கேளுங்க.
சார், இப்ப இது ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது.
அவர் என்ன நேற்று கட்சி ஆரம்பிச்சாரா? இவ்வளவு நாள் என்ன ஆழ்நிலை தியானத்துல கோமால இருந்தாரா? நினைவற்ற நிலையில் படுத்திருந்தீங்களா? இந்த நாடு விடுதலை பெற்ற காலத்துல அரை நூற்றாண்டு அந்த நாட்டை ஆண்டது யாரு? கேள்விக்கு பதில் சொல்லுங்க, ஆண்டது யாரு? உங்க தாத்தா, உங்க பாட்டி, உங்க அப்பா, அப்புறம் நீங்க. இவனால என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இவனால என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்னமோ இப்பதான் அரை மயக்கத்திலிருந்து எழுந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அது தேர்தல் வரும்போது எங்க மேல பாசம் வருது, மீனவர் பாசம் வருது, விவசாயி மேல பாசம் வருது, எல்லாம் நாடகங்கள். நீ என்ன பேசிக்கிறீங்க? வேஷத்தை எத்தனை நாளைக்கு போடுவீங்க? இதெல்லாம்
ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து தொடர்ந்து தாக்கப்பட்டு வராங்க, அவங்க படகுகள் பறிமுதல் செய்யறாங்க. இது சம்பந்தமா திமுக ஆட்சி வந்த உடனே நாங்க எல்லாத்தையும் யாருமே செய்யல.
எந்த ஆட்சி செய்யும்?
அது சம்பந்தமா உங்க இருந்து என்ன முயற்சி?
எந்த ஆட்சி செய்யும்? எந்த ஆட்சி செய்யும்? மாநில உரிமை, அதற்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் முழக்கம். ஜனநாயக இது பாசிசம் வீழட்டும், இந்தியா வாழட்டும். இந்தியாவை வாழ வைக்க கிளம்பியிருக்காங்க. இப்பதான் வாக்கு செலுத்தி ஆள வச்சு எங்களை வாழ வைக்கல. இவர்கள் தான் எல்லை தாண்டி போனா பேராசைப்பட்டு போறாங்கன்னு சொன்னவர் தான் அவங்க அப்பா, அவங்க தலைவர். கேரளாவில் எல்லை தாண்டி போறானா இல்லையா? கேரள மீனவன் எல்லை தாண்டி போறானா இல்லையா? இது கேள்வி. ஏன் அவன் படகு பறிக்கல? ஏன் அவன் வலையை கிழிக்கல? ஏன் அவனை சிறைப்பிடிச்சு உள்ள வைக்கல? ஏன் அவனை துப்பாக்கி வச்சு சுடல? ஏன்னா அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கான். அவன் மண்ணின் மகனே ஆண் மகன் உட்கார்ந்து ஆள்றான். எங்களுக்கு மத்தவனே ஐம்பது வருஷமா இருக்கான். பிரச்சனை தான். சரி, நான் நாற்காலியில் உட்கார்ந்த பிறகு தொற்ற சொல்ல ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என் மீனவனை கைது பண்ணி சொல்ற காலையில் கையெழுத்து போட்டு பதவி விலகி போயிடுவேன். தொட சொல்லுங்க, அவனுக்கு தெரியும். அதுக்கு வேற மாதிரி விளையாடணும்ல. விட்டுட்டு நீங்க வந்து தேர்தல் வரும்போது அப்படியே அப்படி ஒன்று மாணவர்கள் மீனவர்கள் பாதுகாப்புக்கு ராமேஸ்வரத்தில் கூட்டம் போட்டா முப்பத்தொன்பது உறுப்பினர் கொண்டு போய் இந்த மீனவர் பிரச்சனையை பாராளுமன்றத்துக்குள்ள நாடாளுமன்றத்துக்குள்ள பேசுனது எத்தனை முறை? உங்க ஆட்சி காலத்துல நீங்க congress ஓட கூட்டணி வச்சு ஆளும்போது மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்களா இல்லையா? அப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வேற ஏதாவது கேளுங்க.
Sir, Congress sitting sitting M L A bjp க்கு போயிருக்காங்க, அதை நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்? Vijaya Dharani.
போகணும்னு தோணிருக்கு, போயிருக்காங்க.
இல்லை, இவ்வளவு நாள் முப்பத்தி ரெண்டு வருஷமா congress ல இருந்து திடீர்னு போயிருக்காங்க. ஏதாச்சும் காரணம் இருக்கு? அந்த காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இனி congress ஏ இருக்காது, அது இருந்து பயன் இல்லை. ஒரு வேளை இங்கே போய் ஏதாவது போய் ஒன்று நினச்சிருக்கலாம். அது அவங்களாவது congress ஆவது மதிச்சு மூணு தடவை வாய்ப்பு கொடுத்துச்சு.
வருகின்ற தேர்தல்
இந்த பாரதிய ஜனதா மாதிரி கட்சியெல்லாம் சேர அன்னைக்கு செய்யும், அதுக்கப்புறம் செத்தா கூட செய்தி வருமானு தெரியாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதாவது மூணு தடவை தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்துச்சு.
வருவோர் வருகிற பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும், அது சம்பந்தமா உங்க கருத்து?
எப்படி இருக்கும்? எப்பவும் போல இருக்கும். வாக்கு எந்திர வச்சுக்கிட்டு வாக்கு இது பண்ணும்போது அது எதையுமே மக்கள் கையில இருக்காது. ஒரு பொத்தானை அழுகுன்னா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அங்கே விளக்கு எரியும். நானூறு இடம் முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் ஆச்சு. நாங்கள் வெல்லுவோம்னு ஐயா அமித்ஷா சொல்லும் போது எல்லாரும் என்ன இப்படி சொல்றாருன்னு நினைச்சாங்க. சரியா முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் வெல்றாங்களா? இப்போ நானூறு இடங்கிறாங்க. நீங்க வேணா பாருங்க, நானூத்தி அஞ்சு கூட வெல்வாங்களே விட அது குறையாது. அவங்க கிட்ட இந்த கையில நோட்டு பெட்டி, இந்த கையில ஓட்டு பெட்டி. நம்ம எல்லாரும் அவங்களுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் முட்டி. இவர் என்ன பண்ண முடியும்? ஓன்னு செய்ய முடியாது.
கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு வந்திருக்கா சார்?
யாருக்கு அழைப்பு வரும்?
ntk DMK அந்த மாதிரி அழைப்பு இருக்காங்க. இல்லை, இது வரைக்கும் வந்திருக்கா? இல்லை பேசியிருக்காங்க.
அழைப்பு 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 வராம என்ன செய்யும்?
வருகின்ற
பேசுவாங்க. அதெல்லாம் வந்து பொது மேடையில கூப்பிடுவாங்க, தனிப்பட்ட முறையில சந்திப்பாங்க. அவங்களும் ரகசியமா வந்து சந்திப்பாங்க, நாமளும் அது அதுக்கு ரகசியம் காக்கணும். இல்லைன்னா அது மனித மாண்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், நான் வேட்பாளர் அறிவிச்சு தனியாக போட்டியிடும் போது அப்போ நீங்க முடிவெடுத்துடணும், அவர் தனியாக தான் போட்டியிடுவாரு. ஆனாலும் பேசதான் செய்வாங்க. அது இவங்க வந்து பேசுனாங்க, அவங்க வந்து பேசுனாங்கிறது நாகரிகமா இருக்குமா? இது என்ன, என்னை மன்னார்குடியில கேட்டாங்க, மயிலாப்பூர்ல கேட்டாங்க, மாயவரத்துல கேட்டாங்க, கூவி வியாபாரம் பார்க்குற வேலையா? இதை இதை இப்ப பேசணும். வாக்குச்சீட்டு முறையை அறிவார்ந்த பெருமக்கள், இந்த நாடுங்களும் ஆங்காங்கே தன்னார்வ அமைப்புகள் தேர்தல் ஆணையத்துக்கு முன்பு கூட போராடி எங்களை சுட்டு கூட கொல்லுன்னு சொல்லி போராடினதுல தலைமை தேர்தல் அதிகாரியே சொல்றாரு, ஓய்வு பெற்றவர், ஆமா இதுக்குள்ள தவறு செய்ய நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப நீங்க வெளிப்படையா அவனை புரிஞ்சுக்கணும். உலகத்துல எந்த நாடுமே இந்த வாக்கு எந்திர முறையை பயன்படுத்தல. மூணு நாடுகள் தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தது. ஒன்று நைஜீரியா, பங்களாதேஷ், பெரிய நாடு இந்தியா. இதுல பங்களாதேஷ் விட்டுச்சு, கைவிட்டுட்டு அண்மையில் நடந்த தேர்தலை வாக்குச்சீட்டு முறைக்கு போயிடுச்சு. இந்த நைஜீரியாவும் இந்தியாவும் ரெண்டுமே ஊழல்ல பெருத்து திளைத்த நாடு. இந்த வாக்கு எந்திரத்தை நமக்கு தயாரிச்சு தர்ற மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்ங்கிற ஜப்பான் நிறுவனம் அதான் தயாரிச்சு தருது. இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. ஆனால் ஜப்பானே நமக்கு தயாரிச்சு தர்ற நாடே பயன்படுத்துறதில்லை. ரஷ்யா பயன்படுத்துறதில்லை, சீனா பயன்படுத்துறதில்லை, அமெரிக்கா பயன்படுத்துறதில்லை. ஐம்பது மாகாணங்கள், ஐம்பது மாகாணத்துக்கு ஐம்பது நேர வித்தியாசம் இருக்கு. அது பத்து நாள், பத்தே கால், பத்தரை, பதினொன்று இப்படி அவனே காலையில ஆரம்பிச்சு இரவுல மாலையில முடிச்சு எண்ணி கைகிட்டே எண்ணி வந்தா அமெரிக்கன் பிரசிடென்ட்னு இந்த பொழுது முடிஞ்சு அடுத்த பொழுது கிளம்புறதுக்குள்ள சொல்லிடலாம், நீ உரையாற்று, நீ தான் அமெரிக்கன் பிரசிடென்ட். அவனே டிஜிட்டல்னு பீத்திக்கிறல. நீங்க எண்ணியல் இந்தியான்னு பீத்துறீங்க, அப்படி அப்படியே டெவலப்புங்கிறீங்க, டிஜிட்டலுங்கிறீங்க, தட்டினா கடகடன்னு சொல்ல போகுது. நீங்க பாருங்க, இந்த வாக்குப்பதிவு முடிஞ்சு இப்ப நாற்பது நாளைக்கு குறையாம பெட்டி பள்ளிக்கூடத்துல போட்டு கிடக்கு. கிடக்குமா கிடக்காது?
புரியுதா? இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல், எத்தனை தேர்தல் இருந்தாலும் பெட்டியை பூட்டி தான் வைப்பீங்க. புரியுது? இந்த முறை ஒழியணும். நான் இதுக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்ற பெருமக்கள்கிட்ட கேட்கிறேன். என் தங்கச்சி என் தம்பியல் தேர்வு எழுத போகும்போது, என் தங்கச்சி போகும்போது நீ மூக்குத்தியே கலெக்டரியில ஏன் கலெக்டரா நீட் எழுத போகும்போது மூக்குத்தி எவ்வளவு பெருசு இருக்கும்? இந்த மூக்குத்திக்குள்ள விட்டு கொண்டு போயிட முடியும்னு நீ கரெக்டா சொல்ற. தோடு எவ்வளவு பெருசு இருக்கும் கரெக்டா சொல்ற. உள்ளாடே கரெக்டா சொல்ற. தலைமுடியை விரிச்சு விடுற. ஒருவேளை சுடிதார் இதுவரை போட்டிருந்தா இங்க கையை வெட்டுற. இவ்வளவு சோதிக்கிற நீ அதுல விட்டு கொண்டு போயிட முடிங்கிற ஒரு மூக்கத்தி எவ்வளவு இருக்கும் பாருங்க. இந்த பெரிய எந்திரத்துக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிற. சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புனியே, அங்க போய் அனுப்புனியா, ஒரு அரைக்குள்ள இருந்து அனுப்புனியா? இங்க இருந்து அந்த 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 சந்திராயனை கட்டுப்படுத்தி இயக்கிற முடியுது அப்படின்னா, நான் Seeman அரணையில் இருக்க அவங்க அம்மாட்ட பேசுறத டெல்லியில நீ ஒட்டு கேட்க முடியுதுன்னா, பதிவு பண்ண முடியுதுன்னா, இந்த வாக்குந்திரத்துல உன்னால ஹேக் பண்ணி பண்ண முடியாதா? அப்புறம் என்ன நல்ல ஆட்சி, நேர்மையான நேர்மையான மக்கள் சந்தேகிக்கிறாங்க, தூக்கி போடுவா, வாக்குச்சீட்டு முறைக்கு வா. தேர்தலே நேர்மையான முறையில் நடத்தலைங்கும் போது நேர்மையான ஆட்சி இங்க நடக்கும். அப்புறம்
விளவங்கோடு தொகுதியில நீங்க ஏதாவது தனியா எலெக்ஷன் நிக்கிறீங்களா? எம்எல்ஏ எலெக்ஷன் காலி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
தேர்தல் வரும், தேர்தல் வரும், தனியா போய் நான் நிக்க முடியாதுல்ல, எங்க கட்சி போட்டிடுவோம் தனி.
இல்ல, உங்க கட்சி சார்பா கட்சி சார்பா.
விளவங்கோடு ஐயா இப்ப பொன்முடி ஐயா தகுதி இருக்காங்க. அதெல்லாம் வைக்கும்போது, தேர்தல் வைக்கும்போது உறுதியா எங்க கட்சி போட்டிடும்.
சார், ஒவ்வொரு தேர்தலையும் உங்க வாக்கு வங்கி கூடிட்டே இருக்கு. விகிதாச்சாரம் நல்ல விஷயம் தான் டெவலப் ஆகிட்டே இருக்கீங்க.
வருத்தப்படுறீங்களா இல்ல? ஆ ஆ
விகிதாச்சார அடிப்படையில் ஒரு அந்த ஒரு பிரதிநிதித்துவம் வேணுங்கிற மாதிரி கோரிக்கைகள் வந்துட்டே இருக்கான, அதை யாருமே கேட்கல.
இப்ப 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 ஒவ்வொரு கோரிக்கையா தான் நம்ம வைக்கிறோம். நம்ம இந்த சொல்றோம், இந்த வாக்கு எந்திரத்தை ஒழிச்சிட்டு வாக்கு சீட்டு முறைக்கு வாங்க, ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்ன புதுசு புதுசா எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். எந்த ஒன்று முறையா நியாயமா நேர்மையா நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு நீங்க சொன்ன விதியே சட்டசபை பாராளுமன்றத்துல ஒரு விழுக்காடு வாக்கு பெற்றிருந்தால் அந்த கட்சிக்கு கொடுத்திருந்த சின்னத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எழுபத்தி ஒரு வாட்டு ஓட்டு வாங்கியிருக்காரு ஒருத்தர், எரிவாயு எரிகாற்று உருளை சின்னத்துல. அவரு ரெண்டு இடத்துல தான் போட்டிட்டு இருக்காரு கடந்த தேர்தல். ஏன் சின்னத்தை எடுத்து அவருக்கு எப்படி கொடுத்தார்? நான் வந்து தேர்தலில் நிக்கிறேன்னு சொல்லி நின்ன போது தேர்தல் அறிவிச்சு பத்து நாள் கழிச்சு சின்ன ஒதுக்குனேன். நீங்க தேர்தலே அறிவிக்காத போது அவருக்கு எப்படி ரெண்டு மாசம் முன்னாடி சின்னத்தை ஒதுக்கி எடுத்து கொடுத்தீங்க? அவருக்கு எப்படி கொடுத்தீங்க? இதெல்லாம் சேட்டை தானே. அப்ப எங்க நேர்மை இருக்கு, எங்க முறை இருக்கு, எங்க எதிர்ப்பு சொல்றீங்க நீங்க? இதுல விகிதாச்சார அடிப்படைக்கு வாங்கினா வருவாங்களா? அப்படின்னா எனக்கு இப்ப பத்து பதினஞ்சு உறுப்பினர் இருக்கணும், ஒவ்வொரு கட்சியும் வாங்கி இருக்கணும். இப்போ இவர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வாங்குறாரு, இன்னொரு வேட்பாளர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் வாக்கு வாங்கி வெல்றாரு. அவர் ஒரு உயிரிழந்துறாரு. உயிரிழந்துட்டாருன்னா நியாயமா மக்களாட்சி தத்துவத்துல அதிகமா மக்கள் அங்கீகரிச்ச இவரை அங்கீகரிச்சு விட்டணும். இடைத்தேர்தலுங்கிறத நீக்கிட்டா இவர் இவரை நியமிச்சுட்டு இவரை கொண்டு வந்துட்டீங்கன்னா மக்களுக்கு செலவு மிச்சம், நேரம் மிச்சம். உங்களுக்கு புரியுது நான் சொல்றது புரியுது? இப்ப இவர் ஒரு ஆயிரம் வாக்கு அதிகமா வந்து இவர் இறந்துட்டாரு, அப்ப அவர் இல்ல. அடுத்த கட்டத்துல வாக்கு வாங்கினவர் யாரு? இவர் வந்துடுறாரு, தானா வந்துடுறாரு. இப்ப முதல் முதல் பரிசு வாங்கினவன் ஊக்கம் மருந்து சாப்பிட்டு இருந்தா அவரை நீ நிராகரிச்சிடுற, அவன் தகுதியில் வந்துடுறான். அப்ப முதல் பரிசு யாரு? ரெண்டாவதா வந்தவன். அவனை தான் நீ அறிவிக்கணும். நீ மறுபடியும் இவ்வளவு வாங்கினவரை மதிக்காம அங்கீகரிக்காம தூக்கி வச்சுட்டு மறுபடியும் தேர்தல் யாரு காசு? இடைத்தேர்தலை திருவிழா மாதிரி நடத்துற ஒரு மாசம் மக்களை மந்தை மாதிரி அடைச்சி வச்சு சோறை போட்டு சாராயத்தை கொடுத்து கா கூத்து போட்டு அவனுக்கு காசு கொடுத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கொடுத்து அந்த முறையெல்லாம் மிச்சம், நேரம் மிச்சம், செலவு மிச்சம்.
சாதி என்ன சார் ஆடையா இருக்கு?
ஆடி நடிப்பு தான். அது சும்மா ஒரு படத்தை நடிக்கிறேன், அதனால வச்சிருக்கேன். வேற என்ன செய்யுது?
நன்றி சார். Thank you.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.